நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் கோயம்புத்தூரைச் சேர்ந்த ராஜேஸ்வரி சண்முக சுந்தரம். என் பேத்திக்கு எட்டு வயது ஆகிறது. அவள் பிறந்ததில் இருந்தே அவள் ஹிருதயத்தில் ஒரு ஓட்டை இருந்தது. மருத்துவர்கள் அவரது உடல்நிலையை தொடர்ந்து கண்காணித்து வந்தனர். மேலும் இரண்டு வாரங்களுக்கு முன்பு நவராத்திரியின் போது அறுவை சிகிச்சை செய்ய முடிவு செய்தனர். நான் என் கணவருடன் சத்தியலோகத்தில் நவராத்திரி ஹோமத்தில் கலந்து கொண்டேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் தெய்வீக பாதுகாப்பு அளிக்குமாறு வேண்டினோம். அந்த செயல்பாட்டின் போது ஸ்ரீ அம்மா பகவான் அவள் பிறந்த காலத்திலிருந்து அவளை எவ்வாறு பாதுகாத்து வருகின்றனர் என்பதை உணர்ந்தேன். அவள் பிரசவ தேதிக்கு முன்னரே பிறந்ததால் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மேல் காப்பகத்தில் வைக்கப்பட்டாள். அவளுடைய நுரையீரல் வளர்ச்சி அடையவில்லை. அவளுக்கு ஆக்சிஜன் தனியாக அளிக்கப்பட்டது. அவள் உயிர் பிழைப்பது குறித்து மருத்துவர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அவள் இப்போது ஆரோக்கியமாக வாழ்கிறாள் என்பது ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் பரிபூரண அருளால் மட்டுமே. இதை உணர்ந்தவுடன் கடந்த எட்டு ஆண்டுகளாக எங்கள் பேரக்குழந்தையை காப்பாற்றியதற்காகவும் அவளை பாதுகாத்ததற்காகவும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அற்புதமான தருணங்களை நான் நினைவு கூறும்போது என் நம்பிக்கை அதிகரித்தது. காயத்ரி தேவி ஹோமத்தில் பிரார்த்தனைக்கு பிறகு ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் மற்றும் ஒரு அற்புதத்தை அருள்வார் என்ற நம்பிக்கை எனக்கு ஏற்பட்டது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் அறுவை சிகிச்சை செய்து எங்கள் பேத்தியை காப்பாற்றுவார் என்று நான் உறுதியாக உணர்ந்தேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் ஆஞ்சியோபிளாஸ்டி வெற்றிகரமாக செய்யப்பட்டு ஓட்டை அடைக்கப்பட்டது. தற்போது எனது பேத்தி பூரண குணமடைந்து விட்டார். இந்த மகிமையான அற்புதத்திற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள்.